Hi hello friends, welcome to Kodak cooking. எல்லோருக்கும் ஓணம் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ரெசிபி paruppu payasam. ஓணம்னாவே அடப்பிரதமன் பாயசம் எல்லாம் நிறைய வைப்பாங்க. நம்ம இன்னைக்கு எல்லாரும் காமனாக செய்யக்கூடிய paruppu payasam சூப்பராக வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். கல்யாண வீடுகளில் paruppu payasam முந்திரி தழும்பு தழும்பு வச்சுருப்பாங்க. பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். paruppu payasam பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். அதே கப்பில் நீங்கள் தண்ணியும் மெஷர் பண்ணிக்கலாம். இந்த பருப்பை தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அதே டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு ஒரே விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு விசிலுக்கு மேலே விட்டால் பருப்பு ரொம்ப குழஞ்சிரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு கூட இதில் சேர்த்துக்குவாங்க. பச்சை கடலைப்பருப்பு உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா விட்டுடலாம், அது ஆப்ஷனல் தான். இந்த பருப்பு பாயசத்துக்கு பார்த்திங்கன்னா நான் அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் ரவுண்ட் வெல்லம் இல்லாட்டினா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே டேஸ்டியாக தான் இருக்கும். வெல்லமை ஒன்றா ரெண்டாக நல்லா தட்டி எடுத்துருங்க. அது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பில் ஏற்றிடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி இது மாதிரி வந்தால் போதும். இதுக்கு பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வெல்லத்தில் நிறைய மணல் இருக்கும். அதுக்கு இது மாதிரி ஒரு தண்ணி வச்சுட்டு வெல்லத்தை நல்லா வடித்து எடுத்துருங்க. அதில் இருக்க மணல் எல்லாமே இதில் வந்துடும். இப்போ நம்ம உருக்குன வெல்லத்தை நம்ம இது மாதிரி வடித்து எடுத்துட்டோம். இது கூடவே தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாயசத்துக்கு டேஸ்ட் கொடுக்குறதே அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பால் தான். சைஸ் முழு தேங்காவை எடுத்துகிட்டு இது மாதிரி பால் எடுத்து நான் வச்சுருக்கேன். இப்போ பருப்பு வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஏன் நான் மூணு டம்ளர் தண்ணி சேர்க்க சொன்னேன் அப்படின்னா, ரெண்டு டம்ளர் தான் நீங்கள் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப அப்படியே கெட்டியாகிடும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. ரொம்ப குழையில, ரொம்ப கெட்டியாகவும் ஆகலை. இப்போ பருப்பு ரெடியாக இருக்குது. ஓரமாக வச்சுட்டு பாயசம் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம வடித்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. வெல்லம் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் அளவு அப்படின்னு இல்லை, உங்கள் ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்து கூடவே இந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பை நீங்கள் குக்கர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் கடைஞ்சி விட வேண்டாம். அந்த பருப்பு கொஞ்சம் முழுசாக இருக்க மாதிரி இருந்தால் தான் பாயசம் நல்லா இருக்கும். இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு ஏலக்காய் நான் பிச்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பொடி பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் உப்பு சேர்த்துக்கிட்டால் அந்த ஸ்வீட்னஸ் வந்து இன்னும் அதிகப்படுத்தி காமிக்கும் உங்களுக்கு. இப்போது மீடியம் சிம்மில் மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் விட்டுருங்க. நல்லா கொதி வரட்டும்.
நம்ம சேர்த்துருக்க வெல்லத்தோட ரா ஸ்மெல்லாம் போயிடும், பச்சை வாசனைலாம் போயிடும். அதுக்கப்புறம் லைட்டாக நீங்கள் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்குறப்போ சிம்மில் வச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்திருக்கேன். தேங்காய் பால் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்கும். இது கூட நான் சாரப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சாரப்பருப்பு பார்த்திங்கன்னா இஸ்லாமிய நண்பர்கள் கல்யாண வீட்டுகள்லாம் இந்த சாரப்பருப்பு பாயசத்தில் அதிகமாக சேர்ப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பாசிப்பருப்பு பாயசத்தில் கூட இதை நீங்கள் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இதை வறுக்காமல் அப்படியே சேர்த்துக்கணும். இப்போது நம்ம எப்பவும் போல் சேர்க்குற மாதிரி நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா சிலு சிலாக நறுக்கின தேங்காய் துண்டையும் நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துண்டை இது கூட சேர்க்கும்போது சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி தேங்காவை நல்லா சிலு சிலாக நைஸாக நறுக்கிட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நெய்யில் நல்லா இது மாதிரி வறுத்து எடுக்கும்போது தேங்காவோட வாசனையும் ரொம்ப கம கமன்னு சூப்பராக இருக்கும். இந்த பாயசத்தை கூட இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு கொதி விடுங்க, லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. தேங்காய் பால் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த பாயசத்தை பத்து நிமிஷத்தில் வச்சு முடிச்சிடலாம். இந்த பாயசம் குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கல்யாண வீடுகளில் நம்ம போகும்போது ஃபஸ்ட்டு இந்த பாயசம் தான் நான் வாங்கி குடிப்பேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் முன்ன சொன்ன மாதிரியே பச்சைக்கடலை பருப்பு நீங்கள் வேக வைக்கும் போது சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது கூட இன்னும் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். குடிக்க குடிக்க இந்த பாயசம் திகட்டவே திகட்டாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு வேணால் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதை கண்டிப்பாக ஓணத்துக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. ஓணம் கொண்டாடுற அனைத்து நண்பர்களுக்கும் ஓணம் வாழ்த்துக்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.